எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Osm bro சேனலில் குடல் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதுக்கு தேவையான பொருள்கள் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, வரமிளகாய், மல்லித்தூள், சீரகம், தேங்காய், முந்திரி, ஒரு தக்காளி, பட்டை, கிராம்பு, சோம்பு, கருவேப்பிலை, மல்லித்தழை. வாணலியை அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றி எண்ணெய் காஞ்சது வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா செவக்க வறுக்கணுங்க. கொஞ்சம் வேணால் சால்ட் சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறம் வணங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா 2 பெரட்டு பெரட்டி ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கணுங்க. வரமிளகா செவந்த உடனே பட்டை, சீரகம், கிராம்பு, சோம்பு போட்டு எடுத்து தட்டில் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய், முந்திரியை கொஞ்சம் செவக்க வறுக்கணும். அதையும் எடுத்து தட்டில் போட்டுக்கணும். 3 ஸ்பூன் மல்லித்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு தக்காளியை வதக்கி அதையும் மசாலோடு சேர்த்துக்கணும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக 4 சுற்று சுற்று விடணுங்க.
அதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டாக்கி அரைக்கணுங்க. எடுத்து பார்த்தா நைஸான மசாலா ரெடி ஆயிடுச்சு. வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன், கொஞ்சமாக சோம்பு, பட்டை, அது வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் வாசனைக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி, கொஞ்சம் உப்பு போட்டு கிரேவியாட்ட வதக்கிக்கணுங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற குடலை தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வாணலியில் கொட்டிக்கணும். ரெண்டு பெரட்டு பெரட்டி பெரட்டி தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் மசாலாவை கெட்டியாக தண்ணி சேர்க்காம அந்த குடலில் சேர்த்துக்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் பெரட்டினோம்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். தேவையான அளவு மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கணுங்க. அதுக்கப்புறம் குடல் வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மூடி வச்சிடணுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா கொதிக்கும்.
மறுபடியும் இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு இப்போது நல்ல கிரேவி பக்குவத்துக்கு குடல் குழம்பு வந்துருச்சுங்க. இதே பக்குவத்தில் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சுவையான குடல் குழம்பு ரெடி. வேறு லெவலாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா மறக்காமல் Osm bro சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க, வணக்கம்.
தின்னக்கு தின்ன தின்னக்கு தின்ன தின்னக்கு தின்ன தின்னக்கு தின்ன தரிக்கடத்துக்கு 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 தா தரிக்கடத்துக்கு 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 தா.